தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் எல்லப்பிள்ளையம்பட்டி கிராமத்துக்கு சேர்ந்தவ தான் நான். எனக்கு கல்யாணம் ஆகி 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. நான் சர்ச்சைக்கு போகிறதே இல்லை, ஜெபிக்கவே மாட்டேன் நான். எனக்கு ஜெபமே வராது, ஜெபமே பண்ண மாட்டேன். அது மேலே எனக்கு ஒரு தாகம் இல்லை, ஒரு விருப்பமும் கிடையாது. என் குடும்ப சூழ்நிலை காரணமாக டாஸ்மார்க் கடையிலேருந்து மது பாட்டில் வாங்கின்னு வந்து பிளாக்கில் வச்சு நான் 10 வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். என் வீட்டுக்குள்ளாரே கிறிஸ்துவங்களா இருந்து நீ மது பாட்டில் விற்கிறேன்னு எத்தனை பேரெல்லாம் என்னை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாம என்ன கேட்கறது, நம்மளுக்கு இவனா சோறு போடுவான், இவன்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறான்னு நான் அது மாதிரி நினச்சது உண்டு. என் வாயில் கெட்ட வார்த்தை தான் அதிகமாக வரும். அவங்க எப்படி குடிச்சிட்டு பேசுகிறாங்களா அந்த வார்த்தையில் நானும் பேசுவேன். நான் எனக்கு அது வெக்கம் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இருக்கு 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 என் குடும்பத்தில் பிரச்சனை தான் அதிகமாச்சு, நிம்மதி இல்லை. யாராவது ஒருத்தர் கார் எடுத்துட்டு டாஸ்மாக்கு அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்தால் கூட இவங்க போலீஸ்காரராக இருப்பாங்களான்ட்டு என் முகம் பூரா வேர்த்துக்கும், நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்களா அப்படின்னு. நிம்மதியான தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது. ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் வருமானம். அது எனக்கு நிம்மதி கொடுக்கல. எனக்கு லேசாக அந்த முதுகு தண்டு பின்னாடி பேக் சைடில் வலி வந்தது. அது இருக்கு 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 அது அதிகமாக அதிகரித்து நடக்க முடியல. எனக்கு இடுப்பு சைடு பேக் சைடு உட்கார கூட முடியாது, படுக்க முடியாது, ரொம்ப நேரம் படுக்க முடியாது. யாராவது என்னை வந்து பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க. செக்கப் பண்ணி பார்க்கலாம் என்ன பிரச்சனை அப்படின்னு கூட்டின்னு போனாங்க. அங்கே கூட்டின்னு போய் பார்க்கும்போது உனக்கு வந்து சர்வாங்கி நோய், இது வந்து மாத்திரை இன்ஜெக்ஷனால் தீராது, நீங்கள் சாகத்த அளவுக்கு வந்து நீங்கள் மாத்திரை எடுத்துக்கணும், நீங்கள் மாத்திரை எடுத்துக்கினா மட்டும்தான் உங்களால் இதை உயிர் தப்பிக்க முடியும், இல்லைன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அட்டை போட்டு எனக்கு ஒரு அந்த மாத்திரைங்கெல்லாம் ஒரு அரை கிலோ மாத்திரை இருக்கும் முதல்ல கொடுத்தது. அதில் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மாத்திரை எடுத்துக்கின்னு ஒரு 20 மாத்திரை ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்டாகணும். சர்வாங்கி நோய் உங்களுக்கு அப்படின்ட்டாங்க. என்ன இங்கே இப்படி சொல்கிறாங்களான்ட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போனாலும் அதே பதில் தான் சொன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் 2020 லாக்டவுன் டைமில் அக்கா வீட்டு பையன் வந்தான். அங்கேருந்து வரும்பொழுது இந்த ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பாருமா, கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா வீட்டு பையன் என்னை வந்து சொன்னான். அப்போ நான் சொல்லும்போது உன் வீட்டுக்கு கூட்டின்னு போவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் என்னை உட்கார வச்சு கூட்டின்னு வந்தான். வீட்டுக்குள்ளே நுழையும் போதெல்லாம் கரெக்டாக மணி 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் டிவி போய் பார்க்கும்போது எல்லாம் டிவி பிள்ளைங்க குட்டிங்கெல்லாம் உட்காந்து அக்கா வீட்டில் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. ஜெபம் பார்க்கும்போது நான் எனக்கு பேக் சைடு வலி தாங்க முடியல. நான் செவத்தில் சார்ந்துன்னு தான் நான் பார்த்தேன். அப்படி நான் செவத்தில் சார்ந்துன்னு பார்க்கும்பொழுது அண்ணாரு மோகன் ஐயா சொன்னார், அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் பேசுறத நீங்கள் உணர்வீங்க அப்படின்னாங்க. அந்த இடம் எனக்கு அப்படியே ஈட்டியில் பாஞ்ச மாதிரி இருந்தது அந்த ஒரு வார்த்தை. ஏசப்பா நாளைக்கு நான் என் வீட்டுக்கு போய் உங்களை நான் கூப்பிடுவேன், கண்டிப்பாக நீங்கள் வரணுமப்பா, வரணும் ராஜா அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட அவ்வளோ ஒரு அன்பா நான் அவர்கிட்ட நான் பேசினேன். அந்த இடத்துல அக்கா வீட்டில் உட்காந்து ஜெபத்தில் உட்காந்து நான் உள்ளுக்குள்ளேயே நான் வேண்டிக்கிட்டேன். அந்த மாதிரி என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டாங்க. நான் டிவி பார்க்குறேன், கரெக்டாக அதே நிகழ்ச்சி ஓடுது. அந்த ஜெபமெல்லாம் பார்த்து முடிச்சிட்டும் போது அந்த கட்டில மேலே அப்படியே சாஞ்சு படுக்கிறேன். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வரண்டா, அந்த வரண்டாவில் தான் படுக்கிறோம். நான் சொல்லிட்டு படுத்தேன், ஏசப்பா மணி 3 மணிக்கு எழுந்து உங்களோட நான் பேசணும்னு நினைக்கிறேன் ஐயா, என்னை யார் அந்த நேரத்தில் எழுப்புவாங்க, நான் எப்படி எழுவேன், நான் உங்கள் கூட பேசணும்னு நினைக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். அதிகாலையில் 3 மணிக்கு யாரோ ஒரு ஆள் ஜெயமணி, என் பேர் ஜெயமணிங்க, ஜெயமணி அப்படின்னு சொல்லி ஒரு ஆள், சொந்தக்கார குரல் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு அந்த வார்த்தை. அதிகமாக வேகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, அழகா ஜெயமணி அப்படின்னு கூப்பிட்டாரு. யாரோ கூப்பிடுறாங்க மனுஷன் தான். எனக்கு நான் சொல்லிட்டு படுத்த ஞாபகமே எனக்கு கொஞ்சம் கூட வரவே கிடையாது. யாரோ நம்மளை வந்து கூப்பிடுறாங்களே அப்படின்ட்டு சொல்லும் போதே போய் லைட்டை எழுத போடுறேன். எனக்கு அந்த இடுப்பு வலி எனக்கு கொஞ்சம் கூடமே எனக்கு தெரிய கிடையாது. நான் எப்பயும் நார்மலாக இருந்த மாதிரி தான் நடந்தேன். ஜெயமணின்னு பேர் சொன்னாங்க, ஆன்ட்டு துள்ளி விழுந்து இழந்ததுமே போய் நான் லைட் ஆஃப் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அந்த வலி கிடையவே கிடையாது. அப்பதான் நான் சொல்லிட்டு படுத்த நினைவே வந்துச்சு எனக்கு. ஏசப்பா என்னை 3 மணிக்கு நான் உங்களோட பேசணும்னு நான் டைம் சொன்னேனே, அப்ப நீங்க கூப்பிடுறது நீங்க தானா? கடவுளே இயேசுவே ஆண்டவரே, நான் செத்து போயிடலான்னு நினைச்சு என்னை உயிர் கொடுத்து என்னை இழப்பினீங்களே தகப்பனு, சாகத்தை விலைக்கு மாத்திரத்துன்னு சொன்னாங்களே ஆண்டவரே, அதை மாயா மறைச்சிட்டீங்களே ஏசப்பா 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 ஏசப்பான்னு அந்த வார்த்தையை மட்டும் தான் நான் சொன்னேனே தவிர எனக்கு ஜெபம் தெரியல, ஜெபம் பண்ண முடியல. அன்னையிலிருந்து எனக்கு அந்த சுகத்தை கொடுத்த நாளையிலிருந்து என்ன வரலையும் எனக்கு யார் உதவியும் தேவையும் கிடையாது. எனக்கு அந்த வலியே கிடையாது. எனக்கு கை கால் வலி இல்லை, இடுப்பு வலி இல்லை, எந்த வலியுமே கிடையாது. அந்த மாதிரி எனக்கு சுகம் கொடுக்கும்போது மறுபடியும் அந்த மது பாட்டில் விற்கிற எண்ணமே எனக்கு துளி அளவு கூட எனக்கு வர கிடையாது. நான் மது பாட்டில் விற்கவும் மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி பாவ உணர்வெல்லாம் எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, நம்ம செஞ்சது தவறு, இனிமேல் அந்த பாவத்துக்கு நம்ம ஈடுபடக்கூடாது, நம்ம எவ்வளவு ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை நம்ம செஞ்சிருந்தோமே ஏசப்பா, இனிமேல் அந்த ஒரு காலம் நான் அந்த மாதிரி வார்த்தையை நான் தொடவே மாட்டேன், அந்த மாதிரி காரியத்துக்கு நான் போகவே மாட்டேன், என்னை மன்னிச்சிங்க ஆண்டவரே, நான் செஞ்ச காரியம் உங்களுக்கு அருவருப்பான காரியம்தான், என்னை மன்னிச்சிருங்கிட்டு நான் மன்னிப்பு கேட்டு நான் கர்த்தருக்குள்ள இப்ப நான் ஐக்கியமாயிட்டேன். கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்த அடுத்த நொடியே எனக்குள்ள பேசுற ஒரு உணர்வு, கர்த்தர் பேசுனது மது பாட்டில் வியாபாரம் நீ பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வு எனக்குள்ள ஆண்டவர் பேசுனதை நான் உணர்ந்தேன். 10 வருஷமா நான் விடாம செஞ்ச அந்த பாவம், அந்த மது பாட்டில் வித்த அந்த பாவம் 10 நொடியிலே ஆண்டவர் அவுட் பண்ணார். இப்போ எனக்கு யார் துணையும் தேவையில்ல. நான் நல்லாவே நடக்கிறேன், நல்லாவே போறேன், எல்லா வேலையும் வீட்டு வேலை செய்யறேன், கூலிக்கு வேலைக்கு போறேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே எனக்கு உடம்புக்குள்ள இல்லை. இப்போ நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு ஏசப்பா அவ்வளோ சுகத்தை கொடுத்தாரு. இப்போ நான் ஒரு நல்ல ஆவிக்குரிய சபைக்கு நான் போறேன். நான் நல்ல 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், தேசத்துக்காக ஜெபிக்கிறேன். 10 வருஷமா என் நோயிலிருந்து என்னை விடுதலை கொடுத்து, என் பாவத்திலிருந்து என்னை விடுதலை கொடுத்து ஏசப்பாவுக்கு கொடை.